ஸ்ரீமதே கோதாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவத்சங்காரிய மகாதேசிகாய நமஹ.
நீளாதுங்கஸ்தனகிரிதटी சுப்தமுद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां सृजनिगणितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மேற்கொண்டு 29வது பாசுரம்.
சிற்றங்சிருகாலே வந்துன்னை சேவித்து உன் புற்றாமிரடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றே வலங்களை கொல்லாமல் போகாது. இற்றே பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இந்த பாசுரம் பிரதான பூத திருப்பாவை பாசுரங்கள்ல மூன்றாவது பாசுரமாக அமைஞ்சிருக்கு. இந்த பிரதான பூத திருப்பாவை பாசுரங்கள்ல பார்த்தேன்னாக்க கோவிந்தன் அப்படிங்கிற நாமத்தை எழுப்பின்ட்டே இருப்பா. அந்த விதத்துல பார்த்தேன்னாக்க இது மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்திலையும் கோவிந்தாங்கிற நாமத்தை ஆண்டாள் எழுப்புறா. இங்க சங்கல்பம் என்னன்னு பார்த்தேன்னாக்க கோவிந்த நாமத்தை நம்ம 3 தடவை எழுப்புறோம் இல்லையா? இந்த கோவிந்தாங்கிற நாமத்துக்குள்ள கோதா அப்படிங்கிற நாமமும் அடங்கி இருக்கு. இந்த பாசுரம் எப்படின்னாக்க பகவத் தாசியத்துக்கு சங்கல்பிக்கக்கூடிய ஒரு பாசுரமாக இருக்கு. இந்த 29வது பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் அவளுடைய பாவை நோம்ப ஒரு முடிவுக்கு கொண்டு வரா. ஏன்னா அடுத்த பாசுரம் 30வது பாசுரம் வங்கக்கடல் கடைந்த மாதவனே கேசவனேங்கிற பாசுரத்துல ஆண்டாள் பலஸ்ருதியை சொல்ல போறா. ஆண்டாள் தானான தன்மையில் பாடியதுன்னு சொல்றதுதான் அந்த 30வது பாசுரம். இந்த பாசுரத்தை பார்த்தேன்னாக்க ஆண்டாள் வந்து பறை அப்படிங்கிற அர்த்தத்தை ரொம்ப விவரணமா இந்த இடத்துல சொல்லியிருக்கா. ரெண்டு பர்பஸை இந்த இடத்துல சொல்லியிருக்கா. ஒன்று, இவாளுடைய உத்தேசியம் என்ன, எம்பெருமானோட திருவடிவாரத்துக்கு நித்திய கைங்கரியம் பண்ணணுங்கிறது தான். அதனால அதை வந்து முதல் உத்தேசியமா சொல்லியிருக்கா. இரண்டாவது உத்தேசியம், அந்த கண்ணனை பிரிந்து ஒரு க்ஷணம் கூட எங்களால் இருக்க முடியாதுங்கிறது தான் ரெண்டாவது உத்தேசியமா சொல்லியிருக்கா. மூணாவது விஷயமா இவ என்ன சொல்றான்னு பார்த்தாக்க, இந்த ரெண்டு உத்தேசத்தையும் வேற ஒரு செகண்ட் தாட் கொடுக்காம இந்த ரெண்டு விதமான எங்களுடைய பிரார்த்தனைகளையும் நீ நிறைவேற்றுவாயின்னு அந்த இடத்துல பதம் போடுறா. வேற எந்த விதமான கைங்கரியமும் எங்களுக்கு வேண்டாம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வேற எந்த விதமான காமங்களும் எங்களுக்கு கிடையாது. வேற எந்த விதமான கைங்கரிய பிராப்தியும் எனக்கு வேண்டாம். எங்களுக்கு தேவையான கைங்கரியமே உன்னுடைய திருவடிவாரத்துக்கு நாங்கள் செய்யக்கூடிய கைங்கரியம் மட்டும்தாங்கிறத சொல்றா. முந்தைய பாசுரத்தில் நீங்க பார்த்தேன்னாக்க பிரபத்தினுடைய அங்கங்களை எல்லாம் எடுத்து கூறினா.
ஒரு சரணாகதனுக்குன்னு இருக்க வேண்டிய 7 விஷயங்கள். அதனால அதை முந்தைய பாசுரத்தில் ஆண்டாள் எடுத்துரைக்க, இந்த பாசுரத்துல சிற்றம் சிறுக்காலே வந்துன்னு ஆண்டாள் பதம் போடுறா. சிற்றம் சிறுக்காலே வந்துன்னு சொன்னாக்க கோபியர்கள் எல்லாம் இந்த அருணோதய காலத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்திருக்கா. அருணோதய காலம்னா இந்த விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கா. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல போய் எம்பெருமானுக்கு தேவையான பிரபத்திய பண்ணணும், அதுக்காக தான் இந்த அருணோதய காலத்தை இந்த இடத்துல பிரார்த்தனை பண்றா. சிற்றம் சிறுக்காலே அப்படிங்கிற பதத்தின் மூலியமாக வந்து அப்படின்னா இந்த அருணோதய காலத்துல வந்து நாங்க எம்பெருமானத்துல சரணாகதி செய்வோம் அப்படின்னா. காலை ஞானாத் துறைப்படிந்தாடினா இதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, எம்பெருமான விடிய காலம்புற சேவித்தாதான் உண்டா, அதுக்கப்புறம் அவன் பிஸியா போயிடுவானா. அந்த மாதிரி எம்பெருமானுடைய உபதேசத்தை சித்தாச்சாரிய உபதேசமாய் இந்த சிற்றஞ்சிறு காலையில் பெற்றால்தான் அது உசிதம் அப்படிங்கறது இந்த இடத்துல சொல்றா. இந்த பிரபத்திக்கான வேலையை பாருங்க, விடிய காலம்புற பண்ணணுமா, அது ஒரு பிரபன்னனுக்குன்னு உண்டான ஒரு கைங்கரியம். அது விடிய காலம்புற எழுந்திருந்து எம்பெருமான்ட்ட சரணாகதி பண்ணி அவனுக்கு கைங்கரியம் பண்றதெல்லாம் ஒரு பிரபன்னன் பண்ண வேண்டிய கைங்கரியம். இதை கூட உதாரணங்கள்லாம் சொல்லும்போது முனிவர்கள் யோகிகள் இவாளுமே விடிய காலம்புற பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றா. அதனால காலை நம் ஞானா துறை படிந்தாடி அப்படிங்கறத சொல்றா. கோபியர்கள் சொல்றாளாம், உன்னையெல்லாம் காலம்புற சேவிச்சாதான் உண்டு, மத்தியான வேலையானா நீ வேற எங்கேயா ஓடி போயிடுற. அதனால அப்படி அங்க பசுமாடுகள்லாம் மேய்க்க போறதுக்கு முன்னாடி உன்னை வந்து சேவிச்சுட்டோம்னா எங்களுடைய கர்த்தவிய உபாயம் முடிஞ்சு போயிடுறதே அப்படிங்கறத சொல்றா. இங்க ஆண்டாள் நமக்காக பிரபத்திக்குன்னு இருக்கக்கூடிய அந்த க்ஷண கர்த்தவிய உபாயத்தை நமக்கு நினைவூட்டுறா. சிறு காலை சிற்றஞ்சிறு காலையில செய்யக்கூடிய அந்த க்ஷண கர்த்தவிய உபாயத்தை இந்த இடத்துல நமக்கு நினைவூட்டுறா. அடுத்தது வந்து உன்னை சேவித்துன்னு பதம் போட்ட ஆண்டாள் கோபியர்கள் கண்ணனிடத்துல கேட்கறாளாம், விடிய காலம்புற என்ன பனி கொட்டுறது, இங்க ஒவ்வொருத்தருனுடைய சிரஸ்லயும் அந்த பனி துளி விழுந்துட்டே தான் இருக்கு. இப்படி இருந்தும் நாங்க வந்து உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதனால சொல்றாளாம், நாங்கள்லாம் வந்து ஆக்கிஞ்சன்யத்தையும் அனன்ய கதித்துவத்தையும் பார்த்து பயந்து போய் உன் திருவடி வாரத்தை நாடி வந்திருக்கோம், உன்னோட திருவடி கைங்கரியம் பண்ணோம்னுட்டு. அதனால இந்த இடத்துல உன்னை அப்படிங்கிறத சொல்றதன் மூலியமாக ஆண்டாள் அவனுக்கு அவனுடைய தயை அதை நினைவூட்டுறா. அவனோட தயை எப்படிப்பட்டது ஆசிரிதர்கள்னு வரும்பொழுது அவன் என்ன சொல்றான் அந்த இடத்துல, என்னோட ஆசிரித்தர்கள் சரணாகதர்கள்னு வந்துட்டாக்க எந்த காரணத்தை கொண்டும் நான் அவளை ரட்சிக்கிறத விடமாட்டேன், அதனால பயப்பட வேண்டாம்னு அபயஹஸ்தத்தை நின்று இருக்கான் இல்லையோ. அதனால இந்த இடத்துல சொல்றா, அப்படிப்பட்ட அபயஹஸ்தத்தை நீட்டு நின்றுட்டு இருக்கியே, உன்னோட ஆசிரித்தர்கள் உன்னை கண்டு அஞ்சேல் அப்படின்னு சொல்றதுக்காக தானே நீ இப்படி நின்றுருக்க, அப்படிப்பட்ட உன்னை சேவித்துன்னு பதம் போடுறா. இதுக்கு என்ன பொருள் சேவித்துன்னு பார்த்தேன்னாக்க, பூர்வர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்லை வேதங்கள் சாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இது எப்படின்னாக்க ஒரு உதாரணத்துக்கு ஜலத்துல சர்க்கரையை கரைக்கிறோம் வச்சுக்கோங்க. அப்ப அந்த சர்க்கரை முழுசா கரைஞ்சு போய்டுறதோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு பக்தன் எம்பெருமான் முன்னாடி அஞ்சலி முதிரையோட நின்னானாக்க எம்பெருமான் திருவுள்ளம் அப்படியே கரைஞ்சு போய்டுறதான், கோபதாபங்கள் இல்லாம. இந்த தேசிகரே சொல்றார் அஞ்சலி வைபவத்தை சொல்றச்சே, நான் என்ன ஆயுதம் எடுக்க போறேன், எப்ப எடுப்பேன், எத்தனை நாளைக்கு ஆகும், இதெல்லாம் வந்து நான் அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு தெரியும். அதனால நான் எந்த அஸ்திரத்தை ஏந்தினாலும் நீ அதுக்கு பதிலுக்கு உண்டான அஸ்திரத்தை ஏந்தி நிற்ப. அதனால உங்ககிட்டக்க இந்த அஸ்திரங்களை வச்சு என்னால் சண்டை போட முடியாது, அதனால என் கையை கூப்பிடுறேன்றார் தேசிகர். அந்த இடத்துல கையை கூப்பினா எம்பெருமான் திருவுள்ளம் முருகிடுறதான். அவன் வேற எதை எதிர்பார்க்கறது இல்லையா, அவன் சொல்றான் என்னுடைய திருவுள்ளம் முருகிடுறது, வேற எந்த விதமான கவலைகளும் இல்லைன்னு சொல்றான். இப்போ அதுதான் இந்த இடத்துல சொல்லும்போது ஒரு பக்தன் அஞ்சலி முத்திரைய வச்சுண்டு எம்பெருமான் முன்னாடி நின்னானாக்க எம்பெருமானோட அந்த மனசு வந்து உருகிடுறது. அதனால என்ன பண்றானா, உடனே அந்த பக்தன் என்னென்னலாம் கேட்கறானோ அதையெல்லாம் அனுகிரகம் பண்ணிடுறான். ஏன் கண்ணனே பகவத்கீதையில சொல்றானே, நான் யாருக்கிட்டையும் எந்த காரணத்துக்காகவும் தோத்து போக மாட்டேன், பக்தனிடத்துல மட்டும்தான் தோத்து போவேன். ஏன்? அவனுடைய பக்தியை பார்த்து, அவன் என் மேல வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த காதலை பார்த்து, அந்த காதல்னால தான் நான் தோத்து போவேனே தவிர்த்து மற்றபடி வேற எந்த விஷயத்தினாலையும் என்ன ஜெயிக்க முடியாதுங்கிறத சொல்றார். உன் பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாய் ஆழ்வார் இந்த இடத்துல சொல்றார். கச்சினம் மேய்த்த இந்த கழுதினை பணிமி நீரேன்னு அங்க தொண்டரடிப்பொடியாளர் எடுத்த பாசுரத்தை இங்க ஆண்டாள் அழகா எடுக்கிறா பாருங்க. உன் பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாய்னு பதம் போட்டிருக்கா. உன்னுடைய திருவடிகள் தானே பரமபோக்கியம். அதனால அப்படிப்பட்ட திருவடி நித்திய கைங்கரியம் தான் எங்களுக்கு வேணும்ன்றா. போற்றும்னு சொல்லும்பொழுது எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் பல்லாண்டு பாடுவதற்கு பல்லாண்டு பாடுவதே பலன் இது சொல்வதை போல எம்பெருமானுடைய அனுகிரகத்தை வைத்துக்கொண்டு எவன் ஒருவன் பல்லாண்டு பாடுகின்றானோ அவனுக்கு பல்லாண்டாக என்ன கிடைக்கிறது? திருப்பி பல்லாண்டு தான் கிடைக்கிறது. இது ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். முந்தைய 27வது பாசுரத்தை நீங்கள் பார்த்தேன்னாக்க நம்ம வந்து 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார வடிசல் அனுபவித்தோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உபன்யாசத்துக்கு வந்தவா சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு. ஏன்னா 27வது பாசுரத்துல நான் இந்த 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார வடிசல் நான் விவரணமாக சொல்லும் பொழுதே சொன்னேன். ஆண்டாள் திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கிட்டக்க 100 தடா வெண்ணெய் சொன்னேன், 100 தடா அக்கார வடிசல் சொன்னேன்னு சொன்னா இல்லையா, அதுக்கு எம்பெருமான் அதை புஜித்து விட்டு என்ன சொன்னான், இதுக்கு என்ன சம்பாவனை வேணும்னா. அதுக்கு ஆண்டாள் என்ன கேட்டா, இதுக்கு சம்பாவனையா நீ இன்னொரு 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார வடிசல் அம்சயிக்கணும்னு சொன்னான். அப்ப எம்பெருமான் உடனே சரி இதுக்கு இன்னொரு 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார வடிசல் நீ சொன்ன மாதிரி நான் அம்சயிச்சுட்டேன், இப்ப இன்னொரு சம்பாவனை உனக்கு என்ன வேணும்னு கேட்டப்ப திருப்பி ஆண்டாள் இன்னொரு 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார வடிசல் தான் நீ அம்சயிக்கணும்னு சொன்னான். அந்த மாதிரி இந்த இடத்துல நான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டே நான் பாடினேன், அதுக்கு சம்பாவனைன்றா எம்பெருமான். இன்னொரு தடவை பல்லாண்டு பல்லாண்டு பாடுவேன், இதுக்கு சம்பாவனை இன்னொரு பல்லாண்டு பாடுவேன், இதுக்கு சம்பாவனை இது இன்னொரு பல்லாண்டு பாடுவேன். இப்படி எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவதற்கான சம்பாவனையே திருப்பி அவனுக்கு பல்லாண்டு பாடுவதுதான். வேற எந்த விதமான சம்பாவனையும் இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணல. அதனால இதுக்கு புரிஞ்சுக்கணும்னா அன்னைக்கு சொன்ன 100 தடவை வேணா 100 தடவை அக்கார வடிசல் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுதான் இந்த இடத்துல உன் பொற்றாமரடியே போற்றும் பொருள் கேளாயின்னு ஆண்டாள் பதம் போடுறா. குற்றேவல், குற்றேவல்னு சொன்னாக்க குரு ஏவல்னு அர்த்தம். குரு ஏவல்னு சொன்னாக்க சக்கியமான ஏவலை இந்த இடத்துல ஆண்டாள் பிரார்த்தனை பண்றாளாம். எப்பவுமே சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, எம்பெருமான் எத்த செய்யு சொல்லியிருக்கானோ அதுதான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. செய்யாதே தியாஜ்யத்தெல்லாம் செய்யாதேன்னு தான் சொல்லியிருக்கான். அதனால இந்த இடத்துல சொல்ற ஆண்டாள் குற்றேவல் குரு ஏவல், எதெல்லாம் எம்பெருமான் செய்யு சொல்லியிருக்கானோ அந்தந்த கைங்கரியத்தை தான் நான் செய்ய போறேன். நான் இதுதான் ஆழ்வாரங்க ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி அப்படின்னு பதம் போடுறாருங்க செய்யும் கைங்கரியத்தை. அதனால இதுதான் வழுவிலா கைங்கரியம். எந்த விதமான ஒரு விக்னங்களும் இன்றி, எந்த விதமான ஒரு இதர சிந்தனையும் இன்றி நாம செய்யக்கூடிய ஒரே ஒரு கைங்கரியம் வந்து பகவத் கைங்கரியம் மட்டும்தான். ஃபோக்கஸ் வந்து பகவான்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தியானம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கைங்கரியத்தை தான் இந்த இடத்துல பிரார்த்தனை பண்றா. எங்களைன்னு பதம் போடுறா பாருங்க. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இங்க பதம் போடும்போது ஆண் கோபியர்கள் 5 விஷயங்களை சொல்றாளாம். முதல்ல பாரு, நாங்க பண்ணக்கூடிய இந்த கைங்கரியத்தை நீ ஏற்றுக்கொள்ளணும். அடுத்தது, நாங்க ஏதோ கொடி விதானம் பறை இதையெல்லாம் நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு ஒன்றும் இங்க வரல. நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறது உனக்குன்னு செய்யக்கூடிய இந்த நித்திய கைங்கரியத்தை தான். நல்லா அதை எங்களுக்கு பிரார்த்தனை பண்ணணும். நித்திய கைங்கரியம்ங்கிறது நான் முன்னமே சொல்லியிருக்கேன். நித்திய கைங்கரியம்னாக்க ஸ்ரீவைகுண்டத்துல மோட்சத்துக்கு போன ஜீவாத்மா செய்யக்கூடிய கைங்கரியம் தான் நித்திய கைங்கரியம். ஏன்? ஏன்னா அதுதான் நித்தியலோகம். இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது எல்லாமே அநித்தியம், டெம்பரரியா இருக்கக்கூடியது. அதனால அந்த ஸ்ரீவைகுண்டம் மட்டும்தான் பர்மனண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தனுக்கு எல்லா விதமான போக்கியங்களும் இருந்துதான், அந்த போக்கியங்கள் இருந்தும் அவனுக்கு நிம்மதி இல்லையா. அப்ப யார் இவனை பார்த்து குசலம் விசாரிச்சாலும் கேட்கறாளா, நீ எப்படி இருக்க, சௌக்கியமா இருக்கியான்னா? அப்ப அவன் சொல்றானா, இல்ல இல்ல நான் சௌக்கியமா தான் இருக்கேன், என்ன நிம்மதி மட்டும் இல்லை அப்படின்னானா. எல்லா போக்கியங்களும் இருக்கு, எல்லா விதமான லக்ஸரியும் இருக்கு, ஆனா எனக்கு சுகம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு சொன்னானா. அப்ப இதெல்லாம் எப்படி பேசிட்டு இருக்கான், யாருக்கும் ஒன்றும் புரியல. உடனே ஒரு சன்னியாசி பெரியவர் ஒருத்தர் வந்தாரா எதிர்க்க. அப்ப அவர் பார்த்து கேட்டாரா, ரொம்ப பரிச்சயமானவர் போல் இருக்கு. அவர் பார்த்து கேட்கிறார், என்னப்பா எப்படி இருக்க, சௌக்கியமா இருக்கியான்னா இப்போ சொல்றான், எல்லாம் இருக்கு சார், ஒண்ணு மட்டும் இல்லை. என்னது? நான் நிம்மதி சுகம் இது மட்டும்தான் என்கிட்ட இல்லைன்னா. அது போக்கிய சுகங்கள் இருக்கு, ஆனா மனசளவுல சுகம் இல்லைன்றார். அதனால சுகம் நிம்மதி இல்லைன்றார் அந்த இடத்துல. அதனால அந்த யதி பார்த்து சொல்றாரா, நீ ஒண்ணு பண்ணு, எனக்கு உன்னுடைய பர்மனன்ட் அட்ரஸ் எனக்கு எழுதி கொடு. எழுதி கொடுத்தியான்னா நான் உனக்கு இதுக்கு விட தெரிஞ்ச உடனே கொண்டு வந்து சொல்றேன் அப்படின்னு. உடனே அவன் இருக்கிற வீட்டு அட்ரஸை கொடுத்தான். ஒன்னுத்துக்கு 3 வாட்டி அந்த மகான் வந்து கேட்குறாரா, இதுதான் உன்னுடைய பர்மனன்ட் அட்ரஸ் ஆனுட்டு. அப்ப இவர் சொல்றாரா, இது ஒண்ணு பர்மனன்ட் அட்ரஸ்னா இதுதான் என் பர்மனன்ட் அட்ரஸ், வேற என்ன அட்ரஸ் என்கிட்ட இருக்குன்னா. உடனே அந்த மகான் சொல்றாரா, சரி ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்தா நீ இருப்பியான்னா. ஆ இருப்பேன் சார். ஒரு 30-40 வருஷம் கழிச்சு வந்தா, சார் ஆல்ரெடி எனக்கு வயசு 60, 30-40 வருஷம்லாம் கணிக்கவே முடியாது. அப்ப இதுதான் பர்மனன்ட் அட்ரஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அப்ப இது என் பர்மனன்ட் அட்ரஸ் இல்லையா நான் அவன். அதுக்கு அந்த யதி சொல்றார், பர்மனன்ட் அட்ரஸ்னா நிரந்தரமா நீ அங்கேயே தான் இருக்கணும். 40 வருஷம் கழிச்சு நீ இல்லை அப்படின்னாக்கா அப்புறம் அந்த அட்ரஸ் எதுக்கு என்கிட்ட கொடுத்துட்டு இருக்க? பர்மனன்ட் அட்ரஸ்னா என்னன்னு தெரியுமான்னு. இல்லை எனக்கு ஒன்றும் புரியலையே, நீங்களே சொல்லுங்கன்னாராம். அதுக்கு அந்த மகான் சொல்ற, பர்மனன்ட் அட்ரஸ்னா இந்த ஜீவாத்மா பர்மனண்டா ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் இருக்கும் பாரு, அதுதான் பர்மனன்ட் அட்ரஸ். எம்பெருமானுடைய நிரந்தரமான வாசஸ்தலம் ஸ்ரீவைகுண்டம் மட்டும்தான். எம்பெருமானுக்கு 2 விபூதிகள் தான், ஒன்று நித்திய விபூதி, இன்னொன்று லீலா விபூதி. நித்திய விபூதினாக்க ஸ்ரீவைகுண்டம் மட்டும்தான். லீலா விபூதிங்கிறது இந்த 7 14 புவனங்கள் நிரம்பியிருக்கக்கூடிய இந்த அண்டக்கட்டாகங்கள் தான். நான் அன்னைக்கே சொன்ன சிருஷ்டியை சொல்லும்பொழுதே 10,000 10,000 அண்டக்கட்டாகங்கள் இதே மாதிரி இருக்குன்னு சொன்னேன். இந்த 10,000 10,000 அண்டக்கட்டாகங்கள் சேர்த்து தான் எம்பெருமானோட லீலா விபூதி வருது. அந்த லீலா விபூதிங்கிறது எம்பெருமானோட சிருஷ்டியில இது வெறும் கால் பங்கு தான். நித்திய விபூதிங்கிறது இதை விட 3 மடங்கு பெருசு. அதனால அந்த ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கிற பரமபதநாதன் காருண்யம் உள்ளம் கொண்டுதான் முதல்ல திருப்பார்கடல்ல அவதரணம் பண்றான். அங்கேருந்து அது எம்பெருமான் மீண்டும் தயை கொண்டு இந்த பூவுலகத்துல அவதரணம் பண்றான். அர்ச்சா விக்கிரக மூர்த்தியாய் சாலக்கிராம மூர்த்தியாய் எம்பெருமான் இந்த பூவுலகத்துல அவதரணம் பண்றான். சரியா? இன்றளவும் ஏன் உற்சவமூர்த்தி வெளியில வரார்? அத்தனை பேருக்கும் ரட்சிக்கணுங்கிறதுக்காக தானே, எல்லாருமே என்னை சேவிக்கணுங்கிறதுக்காக தானே. இன்றளவும் நம்பெருமாள் வெள்ள வீதி புறப்பாடு கண்டருளறார் அப்படின்னு சொன்னாக்கா அவருக்கு என்ன, உள்ளே உட்காந்தாக்கா அவர் ரங்கராஜனாச்சு, உள்ள உட்காந்தா ஒரு 1000 பேர் அவர் வந்து சேவிச்சுட்டு போறார். ஆனா அது விஷயம் இல்லை. அந்த நம்பெருமாள் வெள்ள எழுந்தருளுவதற்கு காரணம் அது கிடையாது. வெள்ள கோயிலுக்கு வர முடியாம இருந்திருப்பா. எத்தனை ஜீவாத்மாக்கள் கோயிலுக்கு வராம சுத்தின்னு இருக்க தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத எத்தனை ஜீவராசிகள் சுத்தின்னு இருக்கு. அத்தனை ஜீவராசிகளுக்கும் மோட்சத்தை அனுகிரகிக்கணுங்கிறதுக்காக தான் வெளியில சட்டாரியோட வரான் அவன்.
எங்கேயுமே பாருங்க, புறப்பாடு இருக்கிறதே பெருமாள் திருவடி கிட்ட சட்டாரி இருக்கும். ஒரு சட்டாரி இவர்கிட்ட இருக்கும், இன்னொரு சட்டாரி பிராட்டிட்ட இருக்கும். ஏன் அப்படின்னா எம்பெருமாள் இடத்துல ஏன் சட்டாரி வேணும், அவன் தான் வெளில புறப்பாடு கண்டருளிட்டானே, திருவடி சேவை தான் ஆறுதே அப்படின்னு. அப்படி கிடையாது அர்த்தம். ஏன்னா திருவடினா அது அமிர்தம் வழியக்கூடிய ஒரு விஷயம் அது திருவடி. அந்த திருவடியை நான் ஒன்ஸ் ரசிக்க ஆரம்பிச்சுட்டேன்னாக்க கண்கள் மேலே போக மாட்டேங்கிறது, திருவடியிலேயே செட்டில் ஆயிடுறது. சரி, மேலே எம்பெருமான் என்னெல்லாம் ஒட்டியானங்கள் போன்றிருக்கான், வஸ்திரங்கள் போன்றிருக்கானா, எங்களுக்கு அதில் கான்சென்ட்ரேஷன் போல திருவடியிலேயே அடங்கிட்டோம். ஏன்? ஏன்னா நம்பெருமாளுக்கு மட்டும்தானே பாதுகை இருக்கு. அந்த பாதுகை அதை பற்றி பாதுகாசுரத்தில் சுவாமி தேசிகன் அழகாக 1008 ஸ்லோகங்கள் சாதிச்சிருக்கார். ஒரு யாமம் முடியறதுக்குள்ள அதை சுவாமி தேசிகன் பாடியிருக்கார். ஒரு யாமம்ங்கிறது என்ன கணக்குன்னு கேட்டாக்க, காலம்புற சூரிய உதயத்திலேருந்து 3 மணி நேரம் கணக்கு. 6 மணிக்கு சூரியோதயம் சொன்னாக்கா 6லேருந்து 9 ஒரு ஜாமம், 9லேருந்து 12 ரெண்டாம் ஜாமம், 12லேருந்து 3 மூணாம் ஜாமம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 8 ஜாமம் இருக்கு. அது சம்ஸ்கிருதம் சொல்றது யாமம்னு சொல்றோம். ஒரு யாமம் முடியறதுக்குள்ளனாக்க பாதுகாதேவி வந்து மணி பாதுகேத்துவம் நிறைய வர்ணனை பண்ணிட்டே வர. அதனால அந்த பாதுகளை சொல்றச்சே தங்க பாதுகைகள் மணி பாதுகைகள்னு பிரபாவ பத்ததின்னு ஒரு பத்ததி போடுறார். மூணாவது பத்ததி அது. மூணாவது பத்ததியில சொல்றச்சே இந்த பாதுகாதேவியினுடைய பிரபாவத்தை வரிசையா சொல்லிட்டே வர்றார். மாணிக்க வஜ்ர வைடூரியங்கள் நிறைஞ்ச ஒரு பாதுகை அது. அதனால்தான் அந்த திருவடியை பார்த்து திருப்பி எங்களுக்கு கண்கள் மேல கவனம் போக மாட்டேங்கிறது. அது அழகா இருக்கு, அங்கேயே செட்டில் ஆயிடுறது, மனசு மேல போக மாட்டேங்கிறது. இல்லை எதுக்காக சொல்றான், அந்த நம்பெருமாள் அன்னைக்கு வீதி புறப்பாடு வெளில எழுந்துருளினார்னு சொன்னாக்க கோட்டி கோட்டி கணக்கான ஜீவாத்மாக்களுக்கு மோட்சத்தை அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். எத்தனை பேரால கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் சேவிக்க முடியும்? அதுவும் ஸ்ரீரங்கம்லாம் பார்த்தேன்னாக்கா தங்கப்படி பெருசா இருக்கும், அதை தாண்டி தான் சன்னதிக்குள்ளேயே போகணும். எந்த ஆரியப்பட்டாள் வாசலுக்கு வேணாலும் போங்க, அது வந்து ரங்கநாச்சியார் சன்னதிக்கு போகக்கூடிய அந்த ஆரியப்பட்டாள் வாசலா இருக்கட்டும், அது நம்பெருமாள் சன்னிதானத்துக்கு போகக்கூடிய ஆரியப்பட்டாள் வாசலா இருக்கட்டும், இந்த ஆரியப்பட்டாள் வாசல் படி நீங்க பார்த்தோம்னாக்கா நல்லா பெருசா இருக்கும் தங்கப்படி. வயசான வாழால சில பேரால அந்த படியை தாண்டி போகவே முடியாது, ரொம்ப சிரமப்படுவார். அதனால்தான் பெருமாளே வெளில வந்து விடுறார், கவலைப்படாதீங்க நான் வரேன் அப்படின்றார். ரெண்டாவது ஏன் ரெண்டு இடத்துல சட்டாரினாக்க, நம்பெருமாள் வீதி புறப்பாடுக்கு வந்துட்டார், வீதியில வர ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருக்குமே மோட்சத்தை அனுகிரகம் பண்ணிடுறார். இப்ப வீதியில வராத சில ஜீவாத்மாக்கள் தாயார் சன்னதிக்கு போகுமே, பெருமாள் சன்னதிக்கு போகுமே. பெருமாள் சன்னதியில சட்டாரி கிடையாது, இப்ப தாயார் சன்னதி சட்டாரி இருக்குமே. அதனால என்ன ஆகுது, அங்க பிராட்டி கிட்ட சொல்றாராம் பெருமான், கவலைப்படாத, நான் இங்க வந்து வெளியில வீதி புறப்பாடு போறதே வழியில வர ஜீவாத்மாவெல்லாம் சட்டாரி கொடுத்து நான் மோட்சத்தை அனுகிரகம் பண்ணிடுறேன், நீ அங்க வர ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் சட்டாரி அனுகிரகித்து மோட்சத்தை அனுகிரகின்றான். அதனாலதான் ரெண்டு இடத்துல சட்டாரி, இங்க சட்டாரி அங்கேயும் சட்டாரி. பெருமாள் சன்னதி சட்டாரி கிடையாது, பெருமாள் சன்னதி சட்டாரி தான் பெருமாளோட வெளில வந்துடுறது.
தாயார் சன்னதியில இருக்கிற சட்டாரி தான் அப்ப உள்ள வர ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் மோட்சத்தை அனுகிரகிக்கும். அப்போ இங்க சொல்றா பாருங்க, நாங்க வந்து உன்னுடைய கைங்கரியத்தை நாடி தான் வந்திருக்கோம், வேற எதையும் நாடி வரல. அதனால மூன்றாவது விஷயமாக உற்றோமே ஆவோம், எப்பவுமே நாங்க உனக்கு சேஷர்கள் தான். சேஷர்கள்னு சொன்னாக்க எம்பெருமான் சேஷி, நாங்கள்லாம் சேஷத்துவத்தை எப்பவுமே மனசுல ஞாபகம் வச்சுட்டு இருப்போம். அதனால நீ கவலைப்படாத, நான் சேஷனா இருக்கேன், நீ சேஷியாவே இரு, நீ சுவாமித்துவத்தை வெளிப்படுத்துற, ஜெகத்காரணத்துவமா இருக்கு, கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா சஹஸ்ரநாமம் சொல்ற மாதிரி நீ தான் வந்து எல்லாத்துக்கும் காரணத்துவமா இருக்க, மூலாதாரம் நீ தான், ஜெகத் சிருஷ்டிக்கு நீ தான் காரணம், ஜெகத்தை சங்கல்பிச்சதும் நீ தான், இந்த ஈரேழு 14 புவனங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அண்டக்கட்டாகம் 10,000 10,000 அண்டக்கட்டாகங்கள் உபனிஷத்து சொல்றது அத்தனையுமே நீ தான் வந்து ரட்சிச்சுட்டு இருக்க, நீ தான் மெயின்டைன் பண்ற, நீ தான் அதை பிரளய காலத்திலையும் அந்த பிரளயத்துக்கு காரணமாக இருந்து அதே சமயத்துல பிரளய காலத்துல சாது ஜனங்களை ரட்சித்து நீ தான் பண்ண போற எல்லா வேலைகளையும். அதனால நீ தான் எல்லாமே சர்வேஸ்வரங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். அதனால எப்பொழுதுமே நாங்கள் உனக்கு உற்றோமே ஆவோம், உனக்கான கைங்கரிய பரர்களாக தான் அங்க இருப்போம். அதனால இதை நீ ஏற்றுக்கொள்ளணும்னா நான்காவது விஷயம், எங்களோட இந்த சேஷத்துவ சம்பந்தத்தின் மூலியமாக உன்னிடத்துல கைங்கரியத்தை நாங்க பிரார்த்தனை பண்றோம். ஐந்தாவது விஷயம், ஆதலால் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். அது பின்னாடி அவ சொல்ல போறா, இங்க பார்ஷலா சொல்றா அவ. அதனால எங்களுடைய மனசு மீதி எந்த விதமான காமங்களையும் ஈடுபடாது உன்னுடைய திருவடியை தவிர. அதனால எங்களை சர்வ தேச சர்வ கால சர்வ அவஸ்தா கைங்கரியங்களை பண்றதுக்கு அனுகிரகின்றா. பரமைகாந்திகளான அந்த கோபியர்கள் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த கைங்கரிய பிராப்தியை பிரார்த்தனை பண்றா. கோபியர்கள் சொல்றாளா, இது தேஹிமே ததாமி தே கிடையாது. தேஹிமே ததாமி தேனாக்க நான் வந்து உங்ககிட்ட ஒண்ணு விஷயத்தை பிரார்த்தனை பண்ணி பதிலுக்கு நீ அதை பண்ணி கொடுத்தியானா நான் உனக்கு இதை பண்றேன்னு சொல்றேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போனா வச்சுக்கோங்க, எம்பெருமான் பகவானை பிரார்த்தனை பண்றதே, நீ எனக்கு இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் கொடுத்தியான்னா பதிலுக்கு நான் உனக்கு ஒரு 100 தேங்காய் உடைக்கிறேன்னா, அந்த 100 தேங்காய் உடைச்சாதான் அந்த எம்பெருமான் வந்து நீ பண்றது எல்லாத்தையும் நான் ஏத்துக்க போறேன்னு சொல்ல போறானா? அப்படி இல்லையே. ஆசையா பண்ணுங்கோன்ற, பிரதிபலனுக்காக பண்ணாதீங்கோ, தேகிமே ததாமித்தே பண்ணாதீங்கோ. இந்த ஆடி சேல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வருவாங்க, கிறிஸ்மஸ் சேல் ஆடி சேல்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்க, டிஸ்கவுண்ட் போடும்போது இந்த ஃபோனை பழைய ஃபோனை கொடுத்துட்டு புது ஃபோன் வாங்குவா பாருங்க, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. நான் ஒன்று கொடுத்து அவனுக்கு பதில் கொடுக்கறதுக்கு ஆசையா பண்ணுங்க. அதை ஒரு வைரமுடி சாத்தினா கூட, அவனுக்கு என்ன அழகா இருக்கும் தெரியுமா அந்த வைரமுடி, ரத்னங்கி சாத்தினி அந்த ரத்னங்கி அவனுக்கு எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமான்னு அவன் அழகை ரசிக்கிறதுக்காக நீங்க பண்ணுங்கோ, எம்பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனா இந்த தேகிமே ததாமி தேங்கிறதுக்காக பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை கொடுத்தேன் நீ எனக்கு இது பண்ணி கொடுத்தியான்னா நான் உனக்கு இது பண்றேன்னு சொல்றேன் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு
எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எம்பெருமான் பிரார்த்தனை பண்ணல. அவன் எக்ஸ்பெக்ட் பண்றதெல்லாம் தூய பக்தி, அவ்வளவுதான். என்ன காதலிங்கோன்னு சொல்றான், வேற ஏதாவது கேட்டானா உங்கள்கிட்ட இருக்கிற மனசை கொடுத்துடுங்கோன்றான். அது கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்கிறது நமக்கு. மனசு கொடுத்துட்டா எங்கேயாவது நைஷின் போயிட்டானா இப்படியே சில பேர் கேட்பானே. எம்பெருமான் கிட்டக்க பேரம் பேசாமல் எம்பெருமான் இடத்துல வெறும் கைங்கரத்தை மட்டுமே பிரார்த்தனை பண்றோம்னா மற்ற நம் காமங்கள் மாற்று உந்தன்னோடு உற்றோமேயாகும்னு சொன்னா இல்லையோ, இந்த அந்தர்கதமான அர்த்தம் பாருங்கோ. உந்தன்னோடு உற்றோமேயாகும் சொல்லும்போது பிரணவத்தை குறிக்கிறானாம் அஷ்டாட்சர மூல மந்திரத்துல. உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படி சொல்லும்போது நாராயண சப்தத்தை குறிக்கிறா. உந்தன்னோடு உற்றோமையாகும்னு சொல்லும்போது பிரணவத்தை குறிக்கிறா. உனக்கே நாம் ஆட்சேயம் சொல்லும்பொழுது நாராயண சப்தத்தை குறிக்கிறா. மற்ற நம் காமங்கள் மாற்றுன்னு சொல்லும்பொழுது நம சப்தத்தை குறிக்கிறா. அதுதான் இந்த இடத்துல மற்ற நம் காமங்கள் மாற்று மாற்றுன்னு சொல்றா இந்த இடத்துல. அதனால எங்களுக்கு வேற எந்த விதமான சிந்தனைகளும் வராமல் நீங்க தான் எங்களை உன்னுடைய திருவடிவாரத்துக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கணும். எங்களுக்கு வேற சிந்தனைகள் வந்தாலும் அதை நீ தான் அழிச்சுடணும்னு சொல்றா. மாற்று சர்வ வசீகரனான நீ உன்னுடைய பிரபன்னங்களை நிராகரிக்கவே மாட்ட, எப்பொழுதுமே அவளை திருத்தி தடுத்து ஆட்கொள்ளக்கூடியவன் நீ. அதனால எங்களையும் ஆட்கொள்வாயாகன்னு சொல்றா. அந்தர்கதமாக இதுக்கு அர்த்தம் பார்க்கும் பொழுது க்ஷணகால சாத்தியமா இந்த இடத்துல கோபியர்கள் எம்பெருமானத்துல சரணாகதி செய்கின்றார்கள். எம்பெருமான் திருவடிவாரம் மற்றும் அவனுக்கு மங்களாசாசனம் செய்யணுங்கிறது மட்டும்தான் அவளுடைய நோக்கமா இருந்திருக்கு. சொல்லும்போது சொல்றா, ஹே கிருஷ்ணா, நீ எங்களுடைய இந்த ஆயர்குலத்தில் அவதரித்து எங்களுடைய கைங்கரியத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு மோட்சத்தையும் அனுகிரகம் செய்ய வேண்டும். ஏன்னா நாங்கள்லாம் பசுகாய ஜீவர்கள், அதனால எங்களுடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டு மோட்சத்தை அனுகிரகிக்க வேண்டும். நாங்க வந்து இந்த லோக ஐஸ்வர்யங்களை நாடி நாங்க வரல, கைவல்யத்தையும் நாடி நாங்க வரல, எங்களுக்கு இது ரெண்டுமே வேண்டாம். ஹே எம்பெருமானே, நீ சர்வஜன், அதனால இதை நீ நன்னா புரிஞ்சுருப்பேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் உனக்கு நினைவூட்டுறேன்றா. நாங்கள்லாம் எப்பவுமே உனக்கு சேஷத்துவத்தை தான் வெளிப்படுத்துவோம். ஏன்? ஏன்னா நீ சர்வசேஷி. நாங்க எப்போதுமே உனக்கு சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தா கைங்கரியத்தை தான் செய்வோம். நாங்கள் இதை எங்களுடைய பல சமர்ப்பணமாய் இந்த பாசுரத்துல எடுத்துரைக்கின்றோம்ங்கிறத அங்க சொல்றா. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயழையா சென்றிறைஞ்சி அங்கு அப்பரை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமல தந்திரியில் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே. இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்ன்னு 30வது பாசுரம். அதுல சொல்லும்பொழுது
மகாபிரபந்தம் சூடி கொடுத்த நாச்சியாருடையது ஒரு முடிவுக்கு வருது. இத உத்தராயண புண்ணிய காலமா சொல்லப்படுறது. இங்க மகர சங்கராந்தி தினம் கொண்டாடப்படுறது. சுபிக்ஷம் எல்லா இடங்கள்லயும் நிறைஞ்சிருக்கு. ஆண்டாள் பக்தர்கள் எல்லாம் உலகம் முழுக்க சிரிச்சிருக்கா. அத்தனை பேருமே இதுதான் என்னோட எம்பெருமான், அவனுக்கு கைங்கரியம் தான் வசத்தின்னு அவனை கைங்கரியத்தை நாடி போயின்னு இருக்கா.
இன்னைக்கு நமக்கு பரம மங்கள தினம். இந்த 30வது பாசுரம் நமக்கு கைங்கரிய பிராப்தியை அளித்த பாசுரமாச்சே, பகவத் தாசியத்தை அனுகிரகித்த பாசுரமாச்சே. அதனால இந்த பாகவத தாசியத்தை எல்லை நிலமாய் பகவத் தாசியத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு பாசுரமாக திகழ்ந்திருக்கு. அதனால இந்த 30வது பாசுரத்துக்கான வியாக்கியானங்கள் நாம அனுபவிக்கிறதே இன்னைக்கு போகி. கவலைப்படாதீங்க, நாளைக்கு திரும்பி 30வது பாசுரம் மீதி சொச்சம் அனுபவிக்க வேண்டியது இருக்கு. நாளைக்கு வந்து வெறுமை சம்மரி சொல்லிட்டு ஆண்டாள் கல்யாணத்தை அனுபவிக்கணும். அதனால இங்க சொல்றா பாருங்க அழகா, இந்த பாகவதா தாசியம் பகவத் தாசியத்துக்கு ஒரு எல்லை நிலமா இருக்கு அப்படிங்கறத சொல்றா.
மேற்கொண்டு நாம அனுபவிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, அதை நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அஞ்சுவதும் அடிபணிவதும் ஆட்சிவதும் அரங்கனுக்கே. சர்வம் ஸ்ரீ ரங்கார்ப்பணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.